எல்லா இடத்துலயுமே ஈவனா வருது பாருங்க. இந்த கொரியன் அடுப்புல வந்து இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பிரியாணியோட மசாலா ஈவனா எல்லா இடத்துலயும் கொதிக்குது பாருங்க. இதே நம்ம ரெகுலர் அடுப்பு வச்சோம்னா சென்டர்ல மட்டும் எரியும், சென்டர்ல மட்டும் தான் கொதிக்கும், சைடு கொதிக்காது, அந்த இடம் சரியா தம் ஆகாது. ஓகேவா? இதுதான் கரெக்டான அளவு. பாத்தீங்கன்னா கேஸ்ல நம்ம எப்படி குக் பண்றதுங்கிறத சொல்லி தர போறோங்க. ஒரு 14 கிலோ சிக்கன் பிரியாணி, ஒரு 10 கோழி போட்டு ஒரு 14 கிலோ அரிசி போட்டு அதை கேஸ்ல நம்ம எப்படி குக் பண்றதுங்கிறத அவங்களுக்கும் காட்ட போறோம், உங்களுக்கும் காட்ட போறோம். முடிஞ்சா ஃபுல் டீட்டெயில் வீடியோவா போடுறேன். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பிரியாணிக்கு சட்டி எப்படி செலக்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அரிசி கறி எல்லாம் தம் எல்லாம் போட்டு முடிச்சோம்னா அந்த சட்டியில பாதி இருக்கணும் அல்லது முக்கால் பாகம் இருக்கலாங்க. அது முக்கால் பாகத்துக்கு மேல போச்சுன்னா மேல இருக்கிறதெல்லாம் அவ்வளவா தம் ஆகாது, அரிசி அரிசியா இருக்கும். ஆக்சுவலா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பட் நீங்க என்ன பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்காது. பிரியாணி பார்க்க நல்லா அழகா இருக்கணும், எல்லா ரைஸும் ஈவனா வரணும்னு பாத்தீங்கன்னா சட்டில இருந்து முக்கால் பாகத்துக்கு இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணுங்க. பாதி இருந்தா கூட பெட்டர் தாங்க.
2 litre 700 gram refined oil,
28 gram கிராம்பு, 28 கிராம் ஏலக்காய், 28 கிராம் பட்டை, அப்படி கணக்கு பண்ணி ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்ல இருக்கட்டும். ரொம்ப ஃப்ளேம் வச்சு பட்டை கிராம்பை ஆட் பண்ண வேண்டாம்.
தோல் உரிச்ச பின்னாடி எடை வச்ச பூண்டு 2100 கிராம் நல்லா திக்காக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க.
பூண்டு பாருங்க, இப்ப நல்லா பொன்னிறமா வதங்கிடுச்சு பாருங்க. கொட்டுறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லைட்டா ஒயிட் கலர்ல இருந்துச்சு. இப்போ நல்ல ஒரு லைட் எல்லோயிஷ் கலர்ல வந்திருக்கு. அளந்து வச்ச இஞ்சியை நம்ம ஆட் பண்ணிடலாம். 1 400. பாத்தீங்கன்னா இப்ப இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப வருதா பிரியாணி வாசம் வருதா லேசா? இப்ப நம்ம இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்க இஞ்சி பூண்டு வதக்குனீங்கன்னா தான் பிரியாணியோட ஃபிளேவர் நல்லா இருக்கும். முதல்ல வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா வந்து இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தனித்தனியா போட்டு வதக்குனா தான் இந்த கிட்ட வந்து காட்டு. இஞ்சி பூண்டு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்ப கிண்டுமா கிண்டுமா கோல்டன் ப்ரௌன்ல வரணும். ரெண்டுமே சேர்ந்து கம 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 கமன்னு பிரியாணி வாசனை வர ஆரம்பிச்சிடும் இப்பயே. இதுதான் ரொம்ப அதிகமா போடக்கூடாது, மல்லி புதினா போட்டா நல்லா இருக்காது. அதே போல 2 கிலோ 800 கிராம் நைஸா வெட்டின வெங்காயம், 2 கிலோ 800 கிராம். எவ்வளவு நைஸா முடியுமோ அவ்வளவு நைஸா வெட்டிங்க, சீக்கிரமா வேலை ஆயிடும். அதே போல தக்காளியும் நைஸா தாங்க வெட்டணும். அதுவும் 2 கிலோ 800 கிராம். உங்களுக்கு மசாலா கூட தேவைப்பட்டா ஒரு 50 50 கிராம் கூட போட்டுக்கலாம். கால் கிலோ, ஒரு கிலோ பிரியாணி கால் கிலோ அளவு கூட ஆட் பண்ணலாம். அதை தாண்டி போயிட வேண்டாங்க. வதங்க வதங்க பாத்தீங்களா அந்த மேஜிக் உங்களுக்கு தெரியுதா? அந்த இஞ்சி பூண்டு அந்த கலர்ல வதக்குனீங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி போட்டோன்னே வதக்கும் போது இந்த லைட் பிங்க் கலர்ல மாறும். இந்த மாதிரி வந்து மீடியம் ஃப்ளேம்ல வதக்குறது வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க உங்களுக்கு. இந்த கேஸ் வந்து இது ஒரு பெரிய ப்ளஸ். என்ன பார்த்தா இந்த அளவுக்கு நீங்க டைம் எடுத்து பொறுமையா செய்யும்போது பிரியாணியோட டேஸ்ட் உண்மையாவே ரொம்ப நல்லா வரும். கிரேவி கம்பல்சரி வதங்கணுங்க. இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி நீங்க தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அது இந்த அளவுக்கு வதங்கணும். 1400 ml நீங்க ஆட் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
இதுக்கு மேல விடக்கூடாது. இதுக்கு மேல விட்டோம்னா கலர் வந்து பிரியாணி வந்து டார்க் கலர்ல போயிடும். அது கட்டி மிளகாத்தூள் யூஸ் பண்ணுங்க. இந்த மிளகாத்தூள் யூஸ் பண்றதுனால தான் உங்களுக்கு கலர் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ 14 ஸ்பூன் போட்டோம்னா 140 கிராம் இருக்கும். இதுல ஒரு ஸ்பூன் 10 கிராம் வரும். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா 10 கிராம் வருங்க. 14 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 கிலோ பிரியாணிக்கு ஒரு கைப்பிடி உப்பு அல்லது ஒரு கிலோக்கு 25 கிராம் உப்பு நீங்க ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இப்ப பாருங்க, 14 கிலோ போடுறோம், 7 கைப்பிடி உப்பு நான் போடுறேன்.
4, 5, 6, 7.
நம்ம ஒரு 7 மணில இருந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். சிக்கன் இதுக்கு மேலதான் வரும். 8:30, 8:35 அந்த டைம்ல வரும். வந்த உடனே கழுவி அப்படியே ஆட் பண்ணணும். இது ஒரு முக்கியமான விஷயங்க. சிக்கனை வந்து நம்ம ரொம்ப நேரம் வாங்கி வச்சுக்க கூடாது. ஸ்டாக் பண்ணி பிரியாணி போடக்கூடாது. போட்டோம்னா என்ன, டேஸ்ட் வந்து கண்டிப்பா குறையும். ஸோ வாங்கின உடனே ஃப்ரெஷ்ஷா அப்படியே நம்ம சிக்கனை வந்து ஆட் பண்ணோம்னா சூப்பரா இருக்கும் பிரியாணி. இது பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜுக்கு நீங்க கழுவிட்டு பிரியாணியில போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். ஓகே, இந்த அளவுக்கு சூடுல இருக்கணுங்க. இந்த சூட்ல நீங்க சுத்தமா வாஷ் பண்ண சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கரண்டியை போட்டு இதுல குத்தக்கூடாது. பாத்திரத்தை இப்படி வச்சுங்க. பாத்திரத்தோட இப்படி ஒட்டின மாதிரி. நான் சொல்றது புரியுதா? இந்த கரண்டி இருக்கா? கரண்டியை பாத்திரத்துல வச்சுங்க. பாத்திரத்துல இருந்து தான் இப்படி போகணும். பாத்திரத்துல இருந்து தான் போகணுமே தவிர பீஸை வச்சு கல் மாதிரி வச்சு தள்ளக்கூடாது. தள்ளினா பீஸ் உடஞ்சிடும். 14 கிலோ அரிசி போட்டிருக்கோம், 10 கோழி போட்டிருக்கோம். இந்த ஒரு கோழியோட வெயிட் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா உயிர் எடை 2 கிலோ இருக்கும். அது கிளீன் பண்ணி போகும்போது ஒரு 600, 650 அந்த ரேஞ்சில் வேஸ்ட் போனா கூட ஆவரேஜா ஒரு கோழி வந்து 1,400 இருக்கும். ஓகேங்களா? அதுல இருந்து நம்ம 8 பீஸா டிவைட் பண்ணி போட்டிருக்கோம். பெருசா வித்தியாசப்படாது. ஆனா ஆவரேஜ் 150 அந்த ரேஞ்சில் போடலாம். இப்ப நாங்க போடுற பிரியாணி தான் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு எந்த ரேஞ்சில் கட்டுப்படி ஆகுமோ நீங்க வைக்கிற பிரியாணியோட விலையை பொறுத்து நீங்க கொஞ்சம் முன்ன பின்ன ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க இந்த வெயிட் கோழி போட்டீங்கன்னா இவ்வளவு அழகா ஊற விடுற அளவுக்கு போட்டு லேசா அப்படியே பெரட்டிட்டே இருக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பெரட்டினோம்னா உப்பு காரம்லாம் சிக்கன்ல நல்லா ஊறிடும். நம்ம பீஸ் வேற கட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ பிரியாணி எடுக்கும்போது கொஞ்சம் நேக்கா எடுத்தோம்னா ஒரு பீஸ் கூட உடையாமே எடுத்துடலாம். 2 கிலோன்னு வச்சுங்களேன். அப்ப எப்படி போடணும்? 3 ஜெக்கு பிளஸ் ஒரு கால் கப் போட்டீங்கன்னா இதா வந்துடும். 6 + 1 7 வந்துடும். 7 லிட்டர் தண்ணி நீங்க ஆட் பண்ணணும். ஆனா 7 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணீங்கன்னா, 7 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணா என்னன்னு பாத்தீங்கன்னா அரிசி கம்பல்சரி அரை பாயில்ல தான் இருக்கணும். அது எப்படி அந்த அளவுக்கு நல்லா கலர் வந்த உடனே தண்ணி நீங்க வந்து அளந்து ஊத்துங்க. அப்படி லிட்டர் கணக்குல அளந்து ஊத்த முடியாதவங்க ஒரு பாத்திரத்துல அரிசி அளந்துங்க, அதுல சரி பாதி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. 7 லிட்டர் தண்ணி இப்ப ஆட் பண்ணிருக்கோம். இந்த அளவுக்கு ஈவனா இருக்கு இருக்கணும் லெமனு. இப்ப நம்ம வந்து 14 பழம் இதுல ஆட் பண்ண போறோம். சின்னதா இருந்தா நீங்க அப்படியே ஒரு 5 பழம் 10 பழம் கூட போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டா போட்டுக்கலாம். சின்ன பழமா இருந்தா. பெரிய பழமா இருந்தா ஒரே ஒரு பழத்தை ஆட் பண்ணா போதும். இப்ப 14 கிலோக்கு 14 இது தண்ணி. இவ்வளோ லெமன் ஜூஸ் இருக்குன்னு பார்ப்பேன். அதில் தண்ணி வச்சு புளிஞ்சிருக்காங்க, அதனால அப்படி தெரியுது உங்களுக்கு. கம்பல்சரி லெமன் யூஸ் பண்ணி ஆகணுங்க. அப்பதான் பிரியாணியோட டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அப்படியே நல்லா சிம்ல வச்சு விட்ருங்க, லேசா அப்படி சூடாகட்டும். இந்த கேப்ல நம்ம டக்குன்னு அரிசியை வடிச்சுட்டு ஓடி வந்துடும். 4 கிலோ அரிசியை நம்ம வடிக்க போறோம் அரை வேக்காட்டுல. 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு போட்டோம்னா கரெக்டா இருக்கும். அதாவது 50 கிராம் 1 கிலோக்கு, அப்போ 14 கிலோ கணக்கு பண்ணிக்கோங்க.
2, 3, 4, 5, 6, கடை கட் பண்ணி 7.
14 நல்லா கொதிக்கிட்டோம். உலைக்கு தண்ணி வைக்கிறது எந்த அளவுக்கு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு 3.5 லிட்டர் வரைக்கும் நீங்க தண்ணி வைக்கலாம். கூட போக போக 3 லிட்டர் வச்சா கூட போதுங்க. கரண்டியை வந்து நேரா போட்டு அடியில போட்டு கிண்டக்கூடாது அரிசியை. சிக்கனுக்கு அடியில வச்சு கிண்டணும்னு சொன்னா உலைக்கு வந்து பாருங்க இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கரண்டி போய் அரிசியில குத்தாது, அரிசி உடையாது. இப்படி பண்ணி லேசா அப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற அரிசி மேல, மேல இருக்கிற அரிசி கீழே போயிட்டே இருக்கும். நீங்க என்னதான் பிரியாணி மசாலா நல்லா வதக்கியிருந்தா எல்லாம் செஞ்சிருந்தாலும் சரிதான், அரிசியை சரியா வடிக்காம போட்டீங்க, கரெக்டான பதத்துல வைக்கலன்னா ரொம்ப கஷ்டம். கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பாடம் தான். நல்லா இருந்துச்சுன்னா சந்தோஷம், நம்மளை வந்து ஒருத்தர் பாராட்டிட்டாங்க நல்லா இருக்குன்னா ஓகே. ஆனா அதுக்காக நம்ம அதை கரெக்டா செய்யணும். அடுத்த நாள்னா அதை விட்டுறக்கூடாது. அதை தொடர்ந்து அந்த பாராட்டை வாங்கணும்னு நம்ம கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப பாருங்க, சிக்கன் போட்டு தாராளமா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாம் ஈவனா கொதிக்குது பாருங்க. இங்க எப்படி கொதிக்குது பாருங்க, எல்லா இடமும் ஈவனா கொதிக்கணும். அப்ப தம் வந்து சூப்பரா ஆகும். மாதிரி ஆ பாயில்ல வெந்திருக்கணுங்க. உள்ள மேல லேசா சாதமா இருக்கணும், உள்ள வந்து அரிசியா இருக்கணும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கேமரா குவாலிட்டியில அவ்வளவுதான் தெரியுது.
மசாலாவும் நல்லா சூடாக இருக்கணுங்க. அதே மாதிரி வடித்து அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே டக்கு டக்குன்னு அரிசியை கொண்டு வந்து கொட்டிடணும். இப்போ நம்ம 2 வடியில் 14 கிலோ அரிசியை வடித்து வச்சுருக்கோங்க. அதை எடுத்து வந்து வரிசையாக இப்போ கொட்டுறாங்க பாருங்கள். கொட்டும்போது இந்த கரண்டியை வச்சு நல்லா மெதுவாக அரிசியை உடச்சிடாமல் பொறுமையாக அப்படியே தள்ளி விட்டோம்னா ஈவனாகிடும். அதுக்கப்புறம் கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு நீங்கள் மெதுவாக இப்படி இப்படி கலக்கி விடணுங்க. எங்கேயாச்சும் சின்ன சின்ன கட்டிங்க இருந்தால் அது வந்து இந்த டைமில் உடச்சிக்கும். மேக்ஸிமம் இருக்காது, நம்ம அந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கோம். மேபி ஒரு வேளை இருந்தால் அது வந்து அந்த பின்பக்கம் கரண்டி வச்சு உடைக்கும் போது கரெக்டாக வரும். அதே மாதிரி அரிசி இது மாதிரி வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சதுக்கு கரெக்டாக அரை வேக்காடில் வடிச்சிருந்தீங்கன்னா இந்த தண்ணி அரிசியும் அப்படியே ஒன்றா நிற்கிற மாதிரி தெரியுது பாருங்கள்.
நீங்கள் 7 லிட்டர்
இந்த அளவு இருக்கும். கொஞ்சம் அரிசி மேலே இருந்தால் நீங்கள் வடித்த தண்ணியை ஒரு அரை லிட்டர் வரைக்கும் கூட இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா லூஸாக வரணும். அந்த தண்ணியும் அரிசியும் ஈவனாக நிற்கணும். நிற்கும் போது என்ன ஆகும்னா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். நம்ம கலர் போடல, அஜினோமோட்டோ போடல, பச்சை மிளகா போடல, எதுவும் போடல. ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன். இதுக்கு மேலேயும் நீங்கள் சந்தேகப்பட்டால் அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நியாயமாகவும் உண்மையாகவும் தான் உங்களுக்கு வந்து வீடியோவை போடுறேன். அதே போல் பாருங்கள், அடுப்பு இப்போ மீடியம் ஃப்ளேமில் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. அப்போ தான் நல்லா உள்ளே கொதித்து அந்த அரிசியும் தண்ணியும் நல்லா மெர்ஜாகி நல்லா வெந்து வரும். அது எப்படி நமக்கு வெளியே தெரியும்னா லேசாக சட்டிக்கு வெளியே இந்த கொட்டாங்குச்சி எரியறதை மீறி ஆவி லேசாக வெளியே வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் சிம்மில் வச்சுருந்தங்க. டைமை நோட் பண்ணிக்கோங்க, 9:34 ஆகுது. ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிரியாணி உடச்சி பாருங்கள். மொத்தம் ஒரு 30-35 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா செட் ஆகி சூப்பராக வந்துடும். நான் உங்களுக்கு இப்போ பாருங்கள், அடுப்பு அணைச்சிடலாம், டைம் ஆகிடுச்சு.
இதை ஆஃப் பண்ணிடலாம்.
ஆவி ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில்
ஒரு 20லேருந்து 25 ரெஸ்ட் விட்டுட்டோம். டோட்டலாக 30 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது. பார்த்தீங்களா எப்படி குப்புன்னு வருது பாருங்க. அது இந்த மாதிரி வந்தால் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். ஏ பாருங்க எவ்வளோ க்ளீனாக தெரியுது பார்த்தீங்களா? அவ்வளோ கொஞ்சம் கூட தண்ணி எண்ணெய் எண்ணெய் ஒன்றுமே இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் பிரியாணியை ரெடி பண்ணுற மாதிரி வந்துடணும்.
மேலே பார்த்தீங்கன்னா இப்போ ஒயிட் ரைஸ் மாதிரி இருக்குங்களா, கீழே தான் மசாலா இருக்கும். ரெண்டுத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். வேக்காடு பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வெளியே கொண்டு போய் நமக்கு மிக்ஸ் பண்ணிடலாம்.
பிரியாணி உடைக்கிறதுன்னா அவ்வளோ பெரிய விஷயமானா கண்டிப்பாக பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா குக் பண்ணுறது ஒரு 80%னா ஒரு 20% வந்து இந்த பிரியாணி மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்கு. ஓகே, ஸோ அந்த கரெக்டாக மிக்ஸ் பண்ணி அந்த கஸ்டமரோட பிளேட்டுக்கு போனால் தான் பிரியாணியோட டேஸ்ட்டு அவங்க வாய்க்கு போகும்.
இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு நம்ம உப்பு காரெல்லாம் நல்லா பீஸில் ஏறுற மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், லெக் பீஸு கூட வந்து எவ்வளோ அழகாக கலராக வந்துருக்குது, பீஸ் உடையாமல் வந்துருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு பீஸு, ஒரு முட்டை, ஒரு பவுல் ஃபுல்லாக ரைஸ் வச்சு 140 ரூபா வரைக்கும் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம்.